வாங்க. இது வந்து நான் ரெண்டாயிரத்தி எட்டில் வரைஞ்சேன், எட்டாவது படிக்கும் போது. இது ரொம்ப ஓல்டு டிராயிங் நண்பா. இந்த பேப்பரை நான் இன்னும் வச்சுருக்கேன் பத்திரமா. இது பாருங்கள் எப்படி டிராயிங் வரைஞ்சிருக்கேன்னு. இது வந்து பார்டருக்குள்ளது. இது கார்பனை வச்சு போட்டனால எல்லா பக்கமும் ஒட்டிக்கிச்சு. இது வந்து குத்து விளக்கு. இது தொட்டிப்பூ டிசைன். இது தொட்டிப்பூலே வந்து கொடை கொடிக்கருக்கு. இது வந்து நான் ஆரம்பத்தில் அந்த வேலைக்கு போகும்போது டிராயிங் வரைஞ்சது. அதனால தான் உங்களுக்கு கொஞ்சம் வாட்டம் இல்லாமல் இருக்குது. பிகினிங்கில் வந்து எல்லாருக்கும் இந்த மாதிரி டிராயிங் தான் வரும், அதனால கவலைப்படாதீங்க. இது வந்து பார்டருக்குள்ளது. இப்போ இந்த இது வந்து நான் ஸ்கூல் படிக்கும் போது யூஸ் பண்ண நோட்டு. அந்த நோட்லேயே நான் வந்து வரைஞ்சி பழகிக்கிட்டேன். நோட்டு வாங்கலைன்னா எனக்கு ஒரு பதினாலு வயசு இருக்கும்போது நான் வேலை கத் வேலைக்கு போயிட்டேன், வேலை கற்றுக்கிறக்காண்டி. அப்போல்லாம் இந்த நோட்டில் வந்து வரைஞ்சது எட்டாவது படிக்கும் போது. எட்டாவது வரையும் தான் நான் படித்தேன். இப்போ பாருங்கள், இந்த பார்டருக்குள்ளே கண்டினியூ வந்து இங்கே கண்டினியூ ஆகும். இது வந்து கட்டிலுக்குள்ளது. இங்கிட்டு பாதி வரைஞ்சிட்டு இதே ஆப்போசிட்டில் இங்கிட்டு பாதி வரைஞ்சிட்டோம்னா அந்த கட்டிலுக்கு வந்துடும். இது நடுவில் பூ போட்டு ரெண்டு பக்கம் கொடிக்கருக்கு. இதுவும் கட்டிலு தான், கொஞ்சம் கொடிக்கருக்கு மட்டும் மாறி வரும் அதுக்கு இதுக்கும் பாருங்கள். இந்த லைவ் வீடியோ வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கும் நண்பா, அது வரையும் பாருங்கள். இது வந்து கிளி படம் வந்து தலையில் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து நம்ம தொட்டி பலாய்க்காண்டி போடுறக்காண்டி. இது வந்து கொடிக்கருக்கு. இது கதவு பலாய்க்கு வரக்கூடியது. இதே மாதிரி ஒன்று போட்டுட்டு இதுக்கப்புறம் ஆப்போசிட் ஒன்று போடணும். அப்போ அந்த கொடிக்கருக்கு வந்து முழு பலாய்க்கு செட் ஆயிரும். அதுக்காண்டி தான் இந்த கட்டம் பிளெயினாக விட்டுருக்கு. இந்த இந்த கட்டத்தில் வந்து இது வந்து சேர்ந்துடும். இது வந்து கதவு பலாய்க்குள்ளது. இந்த பாதி டிராயிங் போட்டுட்டு இதை அப்படியே அங்கிட்டு வச்சிட்டோம்னா அந்த பாதி பேப்பர் வந்து சேர்ந்துடும். ஒரு முழு பலாய்க்கு டிராயிங் போட்டுடலாம். நீங்கள் மொதல் பார்த்தீங்களா, அதே மாதிரி கிளி தான் இது. இதுவும் அதே மாதிரி தான் கதவு பலாய்க்குள்ளது.
இது தொட்டி பலகா. இந்த மயில் வந்து நான் வந்து பெயிண்டிங் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து கதவு பலகைக்கு போட்ட டிசைன் தான். ஆனால் என்கிட்ட வாட்ரு பெயிண்ட் இருந்துச்சு. அந்த வே வாட்ரு பெயிண்ட்டை வச்சு இந்த டிராயிங்கில் வந்து நான் வரைஞ்சிருக்கேன். இது ஃபுல்லாக வந்து வாட்ரு பெயிண்ட்டு நண்பா. இது வந்து அன்னம். நீங்கள் மொதல் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கொடிக்கருக்கு தான். இது கொஞ்சம் கொடிக்கருக்குலேயே கொஞ்சம் வேறு மாதிரி மாடலில் இருக்கும். வாட்டம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா ஆரம்ப டேஜு. இந்த அண்ணன் வந்து உட்காந்துருக்கிற மாதிரி ஒன்று வந்து கால் வந்து தரையில் இருக்கிற உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாடலில் உள்ள அண்ணன் அது. இந்த மயிலெலாம் நீங்கள் அவ்வளோதான் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த மயிலெலாம் இப்போ யாரும் இந்த மாதிரி டிசைன்லாம் யாரும் போடுறதில்ல. இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் ரொம்ப ஃபேமஸான மயில் இந்த டிசைன். இது தோகை வந்து மேலே இருக்கும். இது வந்து பார்டருக்குள்ளது. இப்படியே கொடிக்கருக்கு பின்னி பின்னி மேலே போய் திராட்சை இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து கொடப்பு, இதுக்கு பேர். பார்க்குறதுக்கு வந்து அந்த கொடை மாதிரியே இருக்கா உங்களுக்கு, அதனால் இது கொடப்பு. Hi bro Mani, hi bro. எனக்கு கொஞ்சம் இங்கிலீஷு வராது நண்பா, அதனால தான் கொஞ்சம் படிக்க சிரமமாக இருக்குது. சின்ன சின்ன வேர்டு மட்டும் படி படிப்பேன். இங்கிலீஷ் தான் நம்மளுக்கு பெரிய தலைவலியாக இருக்குது. இது வந்து அதே மாதிரி தான் கொடிக்கருக்கு ரெண்டு பக்கம் சுருள் வரும். இந்த சுருள் வந்து அப்படியே எங்கிட்ட ஆப்போசிட் வந்துடும். அப்போ நடுவில் பூ வந்துடும். இந்த சுருள் வந்து நாலு பக்கம் வரும். இது வந்து கதவு பலாய்க்கு வர்றது. இது வேலை கூட இந்த டிசைன்லேயே கொடிக்கிறதுனால கொஞ்சம் வேலை கூட இருக்கும். இது வந்து ஒரு போத்தீஸில் இருந்துச்சு இந்த டிசைன். இது ஒரு ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து எட்டுலேயே வந்து போத்தீஸ் வந்து ஒரு நியூஸ் நியூஸ் பேப்பரில் இருந்துச்சு. அதை காப்பி அடித்து வரைஞ்சது அப்பையில். ஆ okay bro Mani, okay bro, okay Mani. இது வந்து அதே மாதிரி தான். இது போத்தீஸு. அந்த போத்தீஸில் வந்து சைடில் சோஃபா கிட்ட இருக்கும் அந்த அண்ணன் இது. அதை பார்த்து அப்படியே காப்பி அடித்து டிராயிங் வரைஞ்சிருக்கேன் நான்.
இது வந்து பார்டருக்குள்ளது, கொடிக்கருக்கு வரும், அதுக்கு மேலே ஒரு சுருள் வரும். இப்படியே வந்து இன்னொரு சுருள் வந்து ஜாயிண்ட் ஆகும். ஒரு நாலு சுருளாச்சும் வரும் பார்டருக்குள்ளதில். இதுவும் பார்டர் டிசைன் தான். இது இந்த போத்தீஸ் அந்த காலண்டர் பேப்பரில் எடுத்தது, நியூஸ் பேப்பரில் எடுத்தது. இப்படி கிராஸாக போகும். கொடிக்கருக்கு மேலே போக போக ஓரியாக வந்துடும். இங்கே அகலமாக இருக்கும். இங்கே ஒரு அஞ்சு இன்ச்சு இருக்குன்னா இங்கே போக போக மூணு இன்ச்சு வந்துடும். ஆ ஓகே மணி மணி மீன் மசல் ஓகே, யாவும் இருக்குது எனக்கு. இது வந்து இதுவும் போத்தீஸ் மாடல் தான். இப்போ இது வந்து இப்போ கார்னரில் ட்ராயிங் போட்டிருக்கோம் பாருங்கள். இது ஆப்போசிட்டு இங்கிட்டு கார்னர் வந்துடும். இந்த ஆப்போசிட் இந்த ட்ராயிங் வந்துச்சுன்னா சதுர பலாய்க்கு இது ட்ராயிங் போட்டுக்கலாம். நம்ம முஸ்லீமு கிறிஸ்டினு எல்லாருக்குமே இந்த டிசைன் எடுக்கும், செமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த டிசைன்லாம் நான் இன்ன வரையும் இது யாரும் அடித்ததில்லை, நானே இன்னும் அடித்ததில்லை. இதுவும் அதே மாதிரி தான். அது வந்து இந்த பாதி சைடு போட்டிருக்கும், இது கார்னர் பீஸ் மட்டும் இருக்கும். இது நாலு பக்கம் அப்படியே இந்த இந்த ஒரு பக்கம் ரெண்டு மூணு, இந்த மூணு பக்கம் இந்த டிராயிங்கை போட்டோம்னா இது ஒரு இல்யூஷன் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த டிசைனில் வித்தியாசமாக இருக்கும். இங்கே ஒரு பூ வந்துடும், இங்கே ஒரு பூ வந்துடும். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு பூ வரும். இந்த ரவுண்டு வந்து இல்யூஷன் மாதிரியே நம்மளுக்கு காமிக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து தொட்டியிலேருந்து வர கொடிக்கருக்கு. இது பார்ட்ரு, இது அகலமான பார்டருக்கு போடலாம், ஒரு எட்டு இன்ச்சி பார்டருக்கு போடலாம். இதுவும் அதே மாதிரி ஒரு கொடிக்கருக்கு தான், பார்டருக்காண்டி வரைஞ்சது. இடையில நிப்பாட்டிட்டேன். இந்த மாதிரி டிராயிங் வரையும் போது நிப்பாட்டிட்டேன்னா அது எனக்கு இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது. அதை வந்து நான் முன்னாடிலாம் வந்து எப்படி வரைவேன்னா, நைட்டு ஒரு ஒரு மணி ரெண்டு மணியாக இருந்தாலும் வரைஞ்சிட்டு இருந்து தூங்குவேன். அந்த மாதிரி பழக்கம் இந்த வேலை ஆரம்பத்தில் கற்றுக்கும் போத. இப்போ கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு குறைஞ்சிருச்சு. முன்னாடி வந்து ரொம்ப வெறியாக இருப்பேன் வேலை கற்றுக்கணும்னு. அதனால இந்த டிராயிங்கை வந்து வரைஞ்சிட்டு தான் படுப்பேன். ஆனால் இது ஒவ்வொரு டைம் வந்து இது மாதிரி விட்டு போச்சுன்னா அவ்வளோதான், வரைய முடியாது. இதுவும் அதே மாதிரி இந்த கொடிக்கருக்கு தான் பார்டருக்குள்ளது தொட்டி. இது வந்து பிள்ளையார்பட்டி அண்ணா, அது பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு போயிருந்தேன். இந்த அன்னத்தை பார்த்தேன், இதே மாதிரி இருக்கும் அந்த கொஞ்சம் டிசைன்லாம். அதை பார்த்து நான் வந்து இந்த அன்னத்தை வந்து வரைஞ்சேன். அது மைண்டில் ஞாபகம் வச்சுக்கிட்டு, அப்போயெல்லாம் ஃபோன்லாம் கிடையாது, டச் ஃபோன்லாம் கிடையாது. என்னோடய மைண்டு தான் ஃபோனு. கண்ணு பார்க்கும், ஃபோட்டோ எடுக்கும், அப்படியே டிராயிங் வந்து நாங்கள் ப பட்டறையில் வீட்டில் வந்து வரைய ஆரம்பிச்சிருவேன்.
என்னோடய படிப்பு இதான், என்னோடய எழுத்து எட்டாவது படிக்கும் போது. இப்போ இது வந்து அப்போயெல்லாம் இங்கு பேனா தான். இந்த இங்கு பேனாலாம் எழுதியிருக்கேன் பாருங்கள் எல்லாமே. இது வந்து இந்த சாய்வு தொட்டியில் இருக்கும், கொஞ்சம் சாய்வாக இருக்கும் தொட்டி, அதுலேருந்து இந்த கொடிக்கருக்கு வர மாதிரி இருக்கும் நண்பா. இது வந்து நாகவந்தம். இப்போ நாகவந்தம் வந்து நீங்கள் நான் நிறையா வீடியோ போட்டிருப்பேன். நாகவந்தம் நான் நிறையா அடித்து கொடுத்துட்ருக்கேன். காரைக்குடியில், தேவக்கோட்டை, சிவகங்கை எல்லா ஊருக்கும் போய் அடிக்கிறேன். இது வந்து ஒவ்வொரு மாடல், நாகவந்தோட மாடல். இது ஒரு ஷேப்பாக இருக்கா, இது ஒரு ஷேப்பாக இருக்கும். இது இலை மாதிரி இருக்கும். இது கொடிக்கருக்கு மாதிரி இருக்கும். இது இந்த இலையிலே வந்து தலையில் இருக்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு கத்தி மாதிரி இலை மாதிரி இருக்கும். இது ஒரு ஷேப்பு. எல்லாம் வந்து நம்ம போடுற மாடலில் தான் அந்த நாகவந்தம் போடுறான். நம்ம எப்படி வேணால் நம்ம தோதுக்கு ஷேப்புக்கு நம்ம டிராயிங் லுக்காக இருந்துச்சுன்னா நம்ம டிராயிங் வரைஞ்சிடலாம் நாகவந்தம். இது வந்து கொடிக்கருக்கு தொட்டிக்குள்ளது, சாரி கொடிக்கருக்கு பலகைக்குள்ளது, கதவு பலகைக்குள்ளது. இதுவும் அதே மாதிரி தான். இதே ஆப்போசிட்டாக இங்கே போடணும் டிராயிங். போட்டுட்டு இதை நாலு பக்கமாக போட்டோம்னா ஒரு பலகைக்கு டிராயிங் வரைஞ்சிடலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி போடும் போது அந்த ஒரு ஒரு ஒன் சைடு மட்டும் வரைஞ்சா போதும். இந்த ஆப்போசிட் சைடு ஒரு பாதி டிராயிங் வரைஞ்சிடுறோம், ஜெராக்ஸ் எடுத்துடுறோம், அதாவது கார்பன் வச்சு அச்சு எடுத்துடுறோம். இதை அப்படியே தூக்கி இப்படி தலையில் திருப்பினோம்னா இன்னொரு ஆசை வந்துடும், முழு பலகைக்கு போட்டுடலாம். இதுவும் அதே மாதிரி மெத்தடு தான், இந்த சைடு வந்துடும். இது இலை, இந்த கார்னர் பலகைக்காண்டி வரும். இது கட்டிலுக்கு வரக்கூடிய பலகை. இது வந்து இதுவும் கட்டிலுக்குள்ளது தான், அந்த ஆப்போசிட்டுக்குள்ள பலகை இது. இது வந்து இது வந்து கொடிக்கருக்கு கார்னர் பீஸ். இதில் இந்த இடத்துல வந்து பூ வரும், இதிலிருந்து சுருள் வர மாதிரி இருக்கும். இது தொட்டி, தொட்டியிலேருந்து கொடி, கொடியிலேருந்து பூ. இது வந்து கதவு பலகைக்குள்ளது. மன்னிக்கவும், இது வந்து பார்டருக்கு வரும். இதுலேருந்து இது இந்த பார்டர் வந்து ஒரு பத்து இன்ச்சு அகலம் இருக்கும். இதுலேருந்து ஜாயிண்ட் இந்த விட்டுருக்கேன் பாருங்கள். இந்த ஜாயிண்ட் வந்து இதில் வந்து கனெக்ட் ஆகும். இதுலேருந்து மறுபடியும் ஒரு சுருள் வருது, இலை வருது. இந்த இலையிலேருந்து இந்த இடத்துல முடியுது. இதுவும் அதே மாதிரி அகல பார்டருக்குள்ளது. இது திராட்சை வருது, அதில் இலை வருது. இது வந்து மயில். இப்போ இந்த மயில் பலகை வந்து நம்ம டிராயிங் வரைஞ்சிருக்கோம். இப்போ இது தோகை வந்து இதோட நிற்கிது பாருங்கள். இந்த பாதி வந்து அடுத்த பேப்பரில் இருக்கும். ஏன்னா நம்மகிட்ட அப்போயெல்லாம் பேப்பர்லாம் கிடையாது, சார்ட் பேப்பர்லாம் வாங்க மாட்டேன். இந்த இப்போ இருக்கிறத வச்சு நம்ம பண்ணணும்னு பண்ணது அந்த ஐடியா. இப்போ நம்மகிட்ட வாங்குறதுக்கு காசு இருக்குது. அப்போயெல்லாம் வந்து எட்டாவது படிக்கும் போது நம்ம வீட்டில் வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம செலவு பண்ணுறதுலே இதாகிருக்கும். இது வந்து அந்த பாதி தொகை சேர்ந்து இதில் வந்துடும்.
இது வந்து அன்னம். நீங்கள் பழைய அன்னத்துக்கும் இப்போ இந்த அன்னத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் வரும். ஏன்னா அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் டிராயிங் வந்து கொஞ்சம் முன்னேறி வந்திருக்கும். நம்ம வரைய வரைய வந்து கொஞ்சம் கை வாட்டம் வந்துடும். இது மயில். இதோட தோகை வந்து இந்த சைடில் வந்து முடியும். இது கீழே வந்து ரெண்டு கொடிக்கருக்கு வந்து முடியும். எதுக்கு இந்த ஒரு பேப்பர் விட்டுருக்கேன்னா, அப்போ தான் அந்த பேப்பரை வந்து கிழியாமல் இருக்கிறக்காண்டி இந்த ஒரு பேப்பர் பிளெயின் பேப்பர் விட்டுருக்கேன். இது வந்து கொடப்பூ வந்து கொடி. இது வந்து பீரோலுக்கு நிறையா யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து தொட்டிப்பூ. தொட்டியிலேருந்து இந்த திராட்சை இருக்கும் இந்த இடத்துல. இது வந்து கிளி வந்து இந்த இடத்துல கொத்திட்டு இருக்கிற மாதிரி ஒரு கற்பனை டிசைன். இப்போ இந்த தொட்டி வந்து பாதி வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இந்த பாதி வந்து நம்ம தாளை வந்து மடிச்சுட்டு இந்த இடத்துல கார்பன் வச்சுட்டு வரைஞ்சோம்னா அந்த தொட்டி முழுசாக ஒரே ஷேப்பில் வந்துடும். இது வந்து பார்டருக்குள்ளே தொட்டி. இந்த கொடிக்கருக்கு வந்து பின்னி பின்னி போகும். நான் ஒரு இந்த டிசைனை வந்து அப்படியே ஒரு வீட்டுக்கு நான் பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு இந்த டிசைன் வந்து நான் எட் ரெண்டாயிரத்தி எட்டில் வரைஞ்சேன். வரைஞ்சிட்டு நான் வேலை கற்றுக்கிட்டு ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் இந்த டிசைனை ஒரு அண்ணனுக்கு அடித்து கொடுத்தேன். நான் நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. செஞ்சியில் கொண்டு போய் கொடுத்தேன் இந்த டிசைனை. அவங்க வீட்டில் இன்னமும் மாட்டியிருக்கு. செஞ்சைக்கிட்ட தான் அவங்க வீடு இருக்குது. இந்த கொடிக்கருக்கு வந்து இதுலேருந்து ஜாயிண்ட்டு கனெக்ட் ஆகும். இந்த வந்துருக்கு பாருங்க, இந்த இது கனெக்ட் ஆகும். இந்த ஒரு சுருள் வருது. இந்த சுருள் பூரா எல்லாம் பின்னி பின்னி வரும். இங்கேருந்து ஒன்று பின்னி உள்ள வெளில வரும், இங்கிட்டேருந்து ஒன்று வரும், இங்கிட்ட ஒரு திராட்சை ஒன்று வரும். இந்த சுருள் வந்து அஞ்சு சுருள் வருது. அதோட ஜாயிண்ட்டு இங்கேருந்து ஒன்று வருது பாருங்கள். இது பூவு. இந்த பூ வந்து கனெக்ட் ஆகும். அந்த அண்ணன் கொஞ்சம் வித்தியாசமாக டிசைன் கேட்டார். அப்புறம் நான் ஒரு கற்பனை பண்ணேன். சரி, ஒரு பலாப்பழம் மாதிரி டிராயிங் போட்டு அடிப்போம்னு இது பலாப்பழம் கற்பனை பண்ணி இதை வரைஞ்சது. இந்த மாதிரி உருட்டி முடிச்சுட்டு டைம் அந்த மாதிரி போட்டு விட்றது. அப்போ பலாப்பழம் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இது பார்டருக்குள்ளது முடிஞ்சிருச்சு. இதுவும் பார்ட்ரு. ஆனால் இது வந்து ஒரு மூணு இன்ச்சி பார்டருக்கு போடலாம். இது வந்து ஃபஸ்ட்டு லேடி முத முதல்ல வரைகிறேன். அதனால் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். இதை பார்த்து வந்து என் தம்பி, நான் ஒழுங்காக தான் வரைஞ்சிருந்தேன். இதை பார்த்து வந்து என் தம்பி காப்பி அடிக்கிறோம்னு இதுக்கு கீழே கார்பன் வச்சுட்டேன். கார்பனை வச்சு இந்த மாதிரி எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்தனால தான் இது கொஞ்சம் கோண மாடலாக போயிடுச்சு. ஓரளவு நல்லா வரைஞ்சிருந்தேன். அதில் வேறு அந்த இடத்துல பேனா வச்சு கிறுக்கி விட்டேன். என் தம்பி என்ன மாதிரியே டிராயிங் வரைவேன். லாஸ்ட்டு பையன். இது அவன் வரைஞ்சது. இந்த கார்பனை வச்சு அச்சு எடுத்தது. இது நான் வரைஞ்சது.
இதோட அவ்வளோதான் முடியுது நண்பா. கொஞ்சம் முடிய போகுது டிசைன், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு அஞ்சு நோட்டு இருக்குது. இன்றைக்கி ஒரு நோட்டு பாருங்கள், ஏன்னா வீடியோ லென்த்து வந்துடும். இது வந்து அன்னம் இந்த ரவுண்டுக்குள்ளே இருக்கும். இந்த ரவுண்டுக்குள்ளே அந்த அன்னம் இருக்கும். இந்த கொடிக்கருக்கு வந்து இதே ஆப்போசிட்டில் இங்கே ஒன்று வந்துடும். இந்த ஆப்போசிட்டாக அப்படியே இங்கே வந்துடும். அப்போ மொத்தம் இந்த நாலு கொடிக்கருக்கு வந்துடும். நடுவில் வந்து இந்த அன்னம் இருக்கும். இந்த அன்னம் மட்டும் ஆப்போசிட் மாறும். அப்போ ரெண்டு பலகா கதவு குழாய்க்கு உள்ளது. இந்த மாதிரி காலண்டர் பேப்பர்லாம் வந்து கட் பண்ணி கட் பண்ணி இந்த மாதிரிலாம் சேகரித்து வைப்பேன். இதில் நான் டிராயிங் வரைஞ்சிக்குவேன். சாமி சிலை எப்படி வந்திருக்கு உருவம் அப்படிலாம் நான் வந்து இதை பார்த்தா நான் வரைஞ்சி கற்றுக்கிட்டது நண்பா. இப்போ வந்து செல்லு வந்துருச்சு, பிரிண்டஸ்ட் இருக்குது, நிறைய ஆப் இருக்குது. நம்ம நெட்டில் இருந்து ஈஸியாக எடுத்துடுறோம். அப்போல்லாம் அவ்வளோ அவ்வளோலாம் கிடையாது. இது வந்து தூணுக்குள்ள மாடல் மண்டபம். அதாவது சாமி இருக்குது பார்த்தீங்களா, லட்சுமி விநாயகர், ஒவ்வொரு தூணுக்கும் அந்த கார்னர் கார்னர் வரும் அந்த இது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், லைவை முடிச்சுக்கலாம். இப்போதைக்கு ஒரு டிராயிங் வரைஞ்சிட்டு இருக்கேன். அதை வேணால் லைட்டாக காட்டுறேன். அதை வந்து நான் கூடிய விரைவில் டிராயிங் காட்டுறேன். இது வந்து ஆப்பக்கூடு டிசைன். நான் வரைஞ்சி முடிக்கலை. கூடிய விரைவில் இந்த டிராயிங் காட்டுறேன். லைவை முடிச்சுக்கலாம் நண்பா. பதினேழு நிமிஷம் தாண்டிடுச்சு. பாய்.